இந்த வீடியோ நிச்சயமாக ரொம்ப ஸ்பெஷல். எல்பினாவே இதுதான். ஆனால் சுவாமியும் இப்படி தான் பண்ணுவார். ஸோ அவங்க மலேசியா போயிருந்தாங்க இல்லையா, அந்த இடத்துல அவங்களுக்கு கொடுத்த சாரீ தான் பேக் டு பேக் ஃபங்க்ஷனில் இம்பார்ட்டன்ட் சீனில் நம்ம எல்பி வியர் பண்ணியிருக்காங்க. இதுதான் அவங்களோட தங்கமான மனசு. உண்மையுமே நம்ம ஒருத்தருக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறோம், அதுவும் செலிப்ரிட்டிக்கு கொடுக்குறோம், அது ஒரு முக்கியமான எபிசோட்க்கு போடும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் இல்லையா. ஸோ கங்காவுடைய வளைகாப்பு அன்றைக்கி போட்டிருந்ததும் அவங்க ஸ்பெஷல் சாரீ தான், மலேசியாவில் வாங்கின சாரீ தான் அது. அவங்களே இப்படி கை காட்டி போட்டிருக்காங்களே அந்த க்ரீன் சாரீ. இந்த எல்லோ க்ரீன், இந்த கோல்டன் கலர்னு வச்சுக்கலாம், மாம்பழ கலர் என்ன வேணாலும் வச்சுக்கலாம். ஓகே, அந்த இந்த சாரீ வந்து இப்போ ரீசெண்டாக மலேசியா போயிருந்தாங்களே அப்போ அவங்க எடுத்த சாரீ. இந்த சாரியை அவங்களுடைய வளைகாப்பில் முன்னாடி அந்த அஞ்சாவது மாதம் அப்படிங்கிறதுல பூ வைக்கிற ஃபங்க்ஷன் இதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு இந்த சாரீ பார்க்கும்போது. சுவாமிக்கிட்டேயுமே அப்படி தான். அவர் ஒருக்கா இன்டர்வியூ கொடுத்துருந்தார் இல்லையா அவங்களோட வீட்டில், அதில் சில ஃப்ரேம்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் மெமரி பண்ணி சொல்லியிருந்தார்ல. அப்போ என்கிட்ட அந்த ஃபேன்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க, அக்கா இந்த ஃபோட்டோ நான் தான் அக்கா கொடுத்துருந்தேன், பாருங்களேன் அவர் இங்கே எவ்வளோ இம்பார்ட்டன்ட் பண்ணி வச்சுருக்காரு, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு என்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுதான் நம்ம ஒருத்தருக்கு செய்யும்போது அந்த விஷயத்தை அவங்களும் அதே மாதிரியே நம்ம பார்த்து பார்த்து செய்வோம் கரெக்டாக. அவங்க வாங்கிக்கிறவங்களும் அதை பார்த்து பார்த்து பண்ணும்போது அது செஞ்சதோட திருப்தி. இவ்வளோதாங்க வாழ்க்கை, பெருசாக நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறதான். ஸோ ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது ரெண்டு மூணு நாளாகவே சொல்லணும்னு நினச்சேன், சுத்தமாக வாய்ஸ் நல்லா இல்லை, எனக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்குது அதனால பேசணும் அப்படின்னு நினச்சேன். இன்றைக்கி டிஆர்பி இருக்குது, இன்னும் சில சுவாரஸ்யமான வீடியோவும் நான் சேர்த்து வச்சுருக்கேன் இல்லையா, அதெல்லாம் பேசலாம். ஓகேவா? இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள். ஹலோ வியூவர்ஸ் மட்டும்தான் சொல்ல முடியல, அதை நான் நிறுத்திக்கிறேன் ஒரு ரெண்டு நாளைக்கு, அதுதான் ரொம்ப வாய்ஸ் வர மாட்டேங்குது. ஓகேவா? உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.